Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பத்ம விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ராமநாதபுரம். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆண்டுதோறும் எந்த தினத்தையொட்டி பத்ம விருதுகள் அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடுகிறது? விடை குடியரசு தினம். ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின நிகழ்வின் போது பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சகம் பத்ம விருதுகள் பட்டியலை வெளியிடும். பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. பத்ம விபூஷன் விருது தனித்துவமிக்க மற்றும் சிறப்பான சேவைக்காக வழங்கப்படுகிறது. பத்ம பூஷன் விருது உயர்நிலையில் சிறப்பான சேவைக்காக வழங்கப்படுகிறது. பத்மஸ்ரீ விருது எந்த ஒரு துறையிலும் சிறந்த சேவைக்காக வழங்கப்படுகிறது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை பாரத ரத்னா விருது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதுகள் பட்டியல். முதலாவது உயரிய விருது பாரத ரத்னா, இரண்டாவது பத்ம விபூஷன், மூன்றாவது பத்ம பூஷன், நான்காவது பத்மஸ்ரீ. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர். கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், பொறியியல், வர்த்தகம், அறிவியல், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்ம விருதுகள் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர். அவர்களில் பத்ம விபூஷன் விருது பெற்றவர்கள் ஏழு பேர், பத்ம பூஷன் விருது பெற்றவர்கள் பத்தொன்பது பேர், பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள் நூற்றி பதிமூன்று பேர். பத்ம விருதுகளுக்கு தேர்வாய் உள்ளவர்களில் இருபத்தி மூணு பேர் பெண்கள், பத்து பேர் வெளிநாட்டினர், பதிமூணு பேருக்கு மறைவுக்கு பின்னர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விபூஷன் விருது பெறுவோர் எண்ணிக்கை.
விடை ஏழு பேர். பத்ம விபூஷன் விருது பெற்றோர்: நாகேஸ்வர் ரெட்டி மருத்துவம் தெலுங்கானா, ஜெகதீஷ் சிங் ஹேகர் பொது விவகாரம் சண்டிகர், குமுதினி ரஜினிகாந்த் லாகியா கலை குஜராத், எல் சுப்பிரமணியம் கலை வயலின் கர்நாடகா, எம் டி வாசுதேவன் நாயர் இலக்கியம் கேரளா, ஒசாமு சுசுகி தொழில்துறை ஜப்பான், சாரதா சின்ஹா கலை பீகார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம பூஷன் விருது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை பத்தொன்பது பேர். பத்ம பூஷன் விருது பெற்றவர்கள்: நல்லி குப்புசாமி செட்டி வர்த்தக மற்றும் தொழில் தமிழ்நாடு, நடிகர் அஜித் குமார் தமிழ்நாடு, நடிகை சோபனா சந்திரகுமார் தமிழ்நாடு, ஏ சூரியபிரகாஷ் இலக்கியம் கர்நாடகா, அனந்தநாக் கலை கர்நாடகா, பொருளாதார நிபுணர் விவேக் தேப்ராய் இலக்கியம் மற்றும் கல்வி டெல்லி, கைலாஷ்நாத் தீட்சித் தொல்லியல் டெல்லி, ஜதின் கோஸ்வாமி கலை அசாம், ஜோஸ் சாக்கோ பெரியபுரம் மருத்துவம் கேரளா, பி ஆர் ஸ்ரீஜேஷ் ஹாக்கி விளையாட்டு கேரளா, மனோகர் ஜோஷி பொது விவகாரம் மகாராஷ்டிரா, கஜல் பாடகர் பங்கஜ் உதாஸ் மகாராஷ்டிரா, சேகர் கபூர் கலை மகாராஷ்டிரா, நந்தமுரி பாலகிருஷ்ணா கலை ஆந்திரா, பங்கஜ் படேல் வர்த்தகம் குஜராத், ராம் பகதூர் ராய் இலக்கியம் உத்தரப்பிரதேசம், சாத்வி ரிதம்பரா சமூக பணி உத்தரப்பிரதேசம், சுசில்குமார் மோடி பொது விவகாரம் பீகார், வினோத் தாம் அறிவியல் அமெரிக்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்றி பதிமூன்று பேர். பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள்: தமிழகத்தைச் சேர்ந்த மிருதங்க வித்வான் குருவாயூர் துரை, தமிழகத்தைச் சேர்ந்த சமையல் கலைஞர் கே தாமோதரன், லட்சுமிபதி ராமசுப்பையர் இலக்கியம், எம் டி ஸ்ரீனிவாஸ் அறிவியல் பொறியியல், புரிசை கண்ணப்ப சம்பந்தன் கலை, கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திர அஸ்வின், ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி கலை, சீனி விஸ்வநாதன் இலக்கியம் கல்வி, தமிழகத்தைச் சேர்ந்த பறை இசைக்கலைஞர் வேலு ஆசான், புதுச்சேரி பி தட்சிணாமூர்த்தி கலை, கேரளத்தைச் சேர்ந்த I am Vijayan sports, டில்லியைச் சேர்ந்த சி எஸ் வைத்தியநாதன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் இடம்பெற்றுள்ளனர்? விடை பதிமூன்று பேர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த பதிமூணு பேர், பத்ம பூஷன் மூன்று பேர், பத்மஸ்ரீ பத்து பேர் இடம்பெற்றுள்ளனர். பத்ம பூஷன் விருது பெற்றவர்கள் நல்லி குப்புசாமி செட்டி வர்த்தகம் மற்றும் தொழில், நடிகர் அஜித் குமார் கலை, நடிகை சோபனா சந்திரகுமார் கலை. பத்மஸ்ரீ விருது பெற்றவர்கள் பத்து பேர். அவர்களில் மிக முக்கியமானவர்கள் மிருதங்க வித்வான் குருவாயூர் துரை கலை, கே தாமோதரன் சமையல் கலைஞர், கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திர அஸ்வின், பறை இசைக்கலைஞர் வேலு ஆசான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பட்டியலில் எத்தனை பேர் பெண்கள் இடம்பெற்றுள்ளனர்? விடை இருபத்தி மூணு பேர் பெண்கள். பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நடராஜ். எந்த ஆண்டிலிருந்து பத்ம விருதுகள் வழங்கப்படுகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. பத்ம விருதுடன் வழங்கப்படும் ரொக்க பரிசு தொகையின் மதிப்பு எவ்வளவு? விடை பரிசு தொகை வழங்கப்படுவதில்லை. நண்பர்களுக்கான கேள்வி: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் எந்த இசைக்கலையுடன் தொடர்புடையவர்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.